வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
கயிறு வாங்க போ,
சிறப்பாக
கயிறு வாங்க போ. Okay, your time start now. Sir, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் கோபிநாத் ஜி பாலமுருகன் சார்பாக
எஸ் வேலுச்சாமி அவர்களை மேடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம்.
வேலுச்சாமி ஐயா கூப்பிடுறாங்க, இங்க வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சார், சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் வாசு நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
முந்தைய சுற்றில் நடைபெற்று முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி பொன்னளியம்மன் குழு வீரர்களுக்கு சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
சார், சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம்
நானும் 3 வருஷம் வந்துட்டேயா, என்னதே இருந்தாலும் அந்த வயசானாலும் உங்க ஸ்டைல் போல வத்தீங்களா, ஹேர் ஸ்டைல். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் வாசு நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்தான் சிங்கமாள் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு விழாக்குழு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்புகின்றார்கள். முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் கொம்பன்காலை உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்புகின்றார்கள். மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி யாவுதீன் ராவுத்தர் மகன் ஆசத்கான் பொட்டகவயல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் கோபிநாத் ஜி பாலமுகன் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் வாசுக்கு நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்தான் சிங்கமாள் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடிக்குங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் வாசுகு நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலை எப்படி மடக்கே திருவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
சிங்கமால் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு பொன்கொண்டு பட்டி பொன்னையா தேவர் நினைவாக பச்சமட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து
அண்ணே மாடு விளையாடுது, வீரர் விளையாடுது. சப்ஜூட்டு நீங்க பேசாம இருங்க, ஆரவாரம் பண்ணாதீங்க. சப்ஜூட்டு ஆரவாரம் பண்ணக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கண்கள் முறைக்க,
காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொழுவோ நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
குறிஞ்சி பூ பூக்க, குமரி கண்டம் நடு நடுங்க,
குற்றால அருவியில் சிலு சிலுக்க.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவர்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவுற்றன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
கண்கள் முறைக்க, கால்கள் நாலு மெட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
காது வெறிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்கு நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழறித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
குறிஞ்சி பூ பூக்க, குமரி கண்டம் நடு நடுங்க,
குற்றால அருவியும் சிலு சிலுக்க,
உழவல் வளர்த்த காலை பதித்த உரலையே நடுங்க வைக்க,
தன்னாட்சி கண்ட தனது புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம்
அம்மன் பனையூர்
வாசுகு நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேலே சிங்கமா புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற சிங்கமாள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்?
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி யாவுதீன் ராவுத்தர் மகன் அசாத்கான் பொட்டகவயல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல வர்ணனையாளர்களை பாராட்டி 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை யார் அறிவுள்ள 9 பணங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அண்ணே கோவிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்கள், அண்ணே வாடிவாசல் அருகாமையில் கோவிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்கள்.
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் வாசி நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த வீரர்களுக்கு ஒரு சிறப்புண்டு. அனைவரும் சிவகங்கை மாவட்டம் மன்னர் கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அந்த காலை எப்படி மடக்கே திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்தான் சிங்கம்மாள் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகு என்னும் பாம்பினை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராமணனின் வாளுக்கு ஈடாகும் காளையா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
உன்னிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை செதிடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி கொடிக்குளம் குமரேசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
யார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அழகில் தன்னை விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அம்மன் பனையூர் வாசுக்கு நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை விரட்டி அடித்த வீரமங்கை இளநாசர் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
சிவகங்கை மாவட்டம்
ஒய்யவந்தான் சிங்கம்மாள் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்து ஏங்கோ,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்த போற்றும்,
ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக கோபிலாம்பட்டி பிச்சை குல நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப.
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
அம்மன் பனையூர் வாசுகு நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை வீரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா ஒய்யவந்தான் சிங்கம்மாள் குழு வீர கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க ஜோர சீட்டில கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள் படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
உள்ளூர் மாடு விளையாடுது. ஒரு சத்தத்தை காண எங்க ஜோரா சீட்டினை கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
எங்க போட்டி ஜோரா சீட்டினை கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்த
அம்மன் பனையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திரவா, ஒய்ய வந்தால் மண்ணிற்கு பெருமை சேர்த்திரவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கினிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சை சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்பகட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியாம் பனையூர் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. எங்கப்பா ஜோரா சீட்டில் கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
உள்ளூர் மாடு விளையாடுது. நல்லா ஜோரா சீட்டில கைதட்டுங்கள் வீரர்களை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் வாசி நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்தான் சிங்கம்மாள் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு 5 அறிவு படைத்த ஒரு காளையா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கு நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலிட்டால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்.
வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
அப்ப ஒரு ஆளு வாழு பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் அவர்களை பிடிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் வாசி நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்தான் சிங்கம்மாள் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை யார் அறிவுள்ள 9 பணங்காட்டு நர்களுக்கு பெருமை செதிடவா?
இதற்கு அடுத்தபடியாக மயில்ராயன் கோட்டை நாடு பொன்கொண்டப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
சிட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சிறப்பான ஒரு சுற்று. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கோகிலாம்பட்டி பிச்சை குழு நண்பர்கள். 16 நிமிடம் 53 வினாடிகள்.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்தான் சிங்கம்மாள் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக சேனா மூக்கையா அவர்களும்.